அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சண்டே மீன் வாங்கினப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு ஒரு ஃபிஷ் கிரேவி, அதுக்கப்புறம் தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். ஒரு பெரிய தேங்காவாக எடுத்திருக்கேன். அதை நல்லா அரைச்சிட்டு தலைப்பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்க ரெண்டாவது பால் மூணாவது பால்லாம் சாப்பாடுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மீனை பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஊளி மீன் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிடாமல் ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீனை பொரிச்சுக்கிட்டே மற்ற மற்ற வேலையை பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். தேங்காய் பால் சாதம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எப்பவும் போல தான் தேங்காய் பால் சாதம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்பவும் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சாதத்தை தாளித்து விட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் கிரேவிக்கும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்குமே தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இது நல்லா அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு தக்காளியை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கிட்டு இருக்கும் போதே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், ஒரு பிஞ்ச் மட்டும் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது அப்படியே கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ஃபிஷ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுருங்க. மீனை போட்டுட்டு கிண்ட வேணாம். அந்த தேங்காய் பாலில் நல்லா மூழ்கிற அளவுக்கு மட்டும் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியான தேங்காய் பால் ஃபிஷ் கிரேவி ரெடி. இந்த கிரேவி வந்துட்டு நீங்கள் எந்த மீனில் வேணால் ரெடி பண்ணலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு திக்காயிரும். இந்த மைல்டான தேங்காய் பால் சாதத்தோட இந்த காரசாரமான தேங்காய் பால் ஃபிஷ் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள்.